ரெண்டு தக்காளி வந்து இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. தக்காளி அந்த மேலே இருக்கிற தோல் உறிஞ்சு வந்த உடனே அதை வந்து தனியாக எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இந்த ஃபுட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே குயிக்காகவும் செய்திடலாம். அதே மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். வரவும் இருக்கும். கொஞ்சம் சீரகம் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ என் சாம்பார் வெங்காயம் நான் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா ஃபைனாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இந்த தக்காளி பியூரியை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதுலேயும் வந்து இது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்கு கொஞ்சமாக நான் பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1 மினிட் வச்சிருங்க. இதெல்லாமே நல்லா சேர்ந்து வெந்து வரட்டும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் 2 ஸ்பூன் ரவை எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து பத்தாத மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துக்கோங்க. டின்னர் டைமுக்கு குயிக்காக டிஃப்ரெண்ட்டாக ஒரு டின்னர் செய்த மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம்.